வணக்கம் மக்களே, நான் திரு. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் அப்படிங்கிற இந்த படத்துக்கான விமர்சனம் தான். இந்த படத்தை தனுஷ் அவர்கள் எழுதி இயக்கியிருக்காரு. கதை நாயகனா பவிஷ் நாராயணன் அவர்கள் வந்து நடிச்சிருக்காங்க. இந்த படம் பிப்ரவரி 21, 2025 அன்னைக்கு வெளியே இருந்தது. இந்த படத்து மேலே சிலருக்கு ஆர்வம் இருந்தது, சிலர் வந்து பெரிதும் கண்டுக்கல. இப்படி இந்த படம் வந்து பெரிதும் எதிர்பார்ப்பு இல்லாமல் தான் வெளியே இருந்துச்சு. தனுஷ் அவரோட ரசிகர்கள் மத்தியில் ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது தான். அந்த எதிர்பார்ப்புகளையும் ஆர்வத்தையும் இந்த படம் திருப்திப்படுத்துச்சா இல்லையா, ஒரு வழக்கமான காதல் கதையை கொண்ட இந்த படம் வெற்றி பெற்றதா இல்லையா, இல்லை நல்லா இருக்கா இல்லையா அப்படிங்கிறதான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அந்த வகையில் இந்த படத்தில் யார் யாரெல்லாம் நடிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கதை நாயகனா பவிஷ் நாராயணன் அவர்கள் நடிச்சிருக்காரு. கதை நாயகன் அனிகா சுரேந்திரன் அவர்கள் வராங்க. அது மட்டும் இல்லாமல் பல முக்கிய கதாபாத்திரங்களில் மேத்யூ தாமஸ் அவர் வராரு, பிரியா பிரகாஷ் வாரியர் மற்றும் சரத்குமார் அவர்கள் வந்து வராங்க. இன்னும் நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. அவங்க எல்லாருக்குமே ஒரு முக்கியமான கதாபாத்திரங்களை இந்த படத்துக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த படத்தோட கதை சுருக்கம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, படத்தோட தலைப்பில் குறிப்பிட்ட மாதிரி இந்த படம் வந்து ஒரு வழக்கமான காதல் கதை தாங்க. ஒருத்தர் இன்னொருத்தரை விரும்புகிறாங்க, அவங்களோட காதல் சேர்ந்துச்சா இல்லையா, அதுக்கு எந்த மாதிரியெல்லாம் கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறது தான் இந்த படமாக எடுத்திருக்காங்க. ஒரு கலகலப்பான படமாகவே இருந்தது. முக்கியமாக எனக்கு ரொம்ப பிடிச்ச கதாபாத்திரம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மேத்யூ தாமஸ் அப்படிங்கிற அவர் நடித்த கதாபாத்திரம் தான். ரொம்ப மகிழ்ச்சியான கதாபாத்திரம். நகைச்சுவைகளும் அவருக்கு பயங்கரமாகவே வேலை செஞ்சிருந்தது. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்துக்கு மிகப்பெரிய வலிமையாக அமைஞ்சது என்ன அப்படின்னா, இந்த படத்துக்கான பாடல்களும் பின்னணி இசையும் தான். இந்த படத்துக்கான இசையமைப்பாளர் வந்து யாருன்னு பார்த்தோம்னா ஜிவி பிரகாஷ்குமார் அவர்கள் தான். அவரால் முடிஞ்ச அளவுக்கு அந்த படத்தை இன்னும் தரம் உயர்த்தி காட்டியிருக்காரு. அவரோட இசை அந்த மாயத்தை நமக்கு பண்ணி காட்டியிருக்கு. எனக்கு இந்த படத்தில் ரெண்டு பாட்டு ரொம்பவும் பிடிச்சிருந்துங்க. கோல்டன் ஸ்பேரோ அப்படிங்கிற ஒரு பாட்டு, அப்புறம் ஏடி அப்படிங்கிற அந்த பாட்டு இருந்தது. அந்த ரெண்டு பாட்டும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. எனக்கு மட்டும் இல்லை, பலருக்கும் அந்த பாட்டு ரொம்ப பிடிச்சிருந்தது. அது மட்டும் இல்லாமல் இந்த படம் வந்து ரொம்ப பெரிய படம்லாம் இல்லைங்க, ஒரு 2.25 மணி நேரம் படம் தான். அது வந்து சிலருக்கு கொஞ்சம் குறையாக இருந்துச்சு. அது ஏன் அப்படிங்கிறத நான் அப்புறமா சொல்கிறேன். இப்போ படம் எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா, கொஞ்சம் மெதுவாக தான் நகரும். ஆரம்பத்திலே விறுவிறுப்பாக பரபரன்லாம் போகாது. கொஞ்சம் மெதுவாக தான் அந்த கதையை கொஞ்சம் விளக்கி சொல்ல ஆரம்பிப்பாங்க. அது வந்து பலருக்கும் வந்து கொஞ்சம் குறையாக தென்பட்டது. இன்னும் கொஞ்சம் வேகமாக கொண்டு போயிருக்கலாம் அப்படிங்கிறதான் பலரோட கருத்தாகவே இருக்குது. ஏன்னா ஒரு 2.25 மணி நேரம் படம் தான், அது வேகமாக நகரும் எதிர்பார்த்தா கொஞ்சம் மெதுவாக தான் போயிட்டு இருந்தது. ஆனால் இதே படம் பலருக்கு வந்து பிடிச்ச படமாகவே இருக்குது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு இளம் வயதில் இருக்கிற காதல் காட்சிகளை நல்லாவே எடுத்து சொல்லியிருந்தாங்க. அந்த வகையில் ஒளிப்பதிவும் பயங்கரமாக இருந்தது. இந்த படத்துக்கான ஒளிப்பதிவாளர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா, லியோன் பிரிட்டோ அவர்கள் தான் ஒளிப்பதிவு பண்ணியிருக்காரு. நல்லா இருந்தது. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் நகைச்சுவை காட்சிகளும் பல இடங்களில் பயங்கரமாகவே வேலை செஞ்சிருந்தது. சும்மா படம் இப்படியே போயிருமாடா அப்படின்னு நினைக்கிறப்ப அந்த சின்ன சின்ன நகைச்சுவை காட்சிகள் படத்தை நம்ம கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஆர்வமாக பார்க்க உதவி பண்ணியிருந்தது.
இந்த விஷயங்கள்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த படத்துக்கும் சில குறைகள் இருக்குது. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, படம் வந்து 2.25 மணி நேரம் தான். ஆனால் படம் ரொம்ப மெதுவாக நகர்ந்தது. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தோட இரண்டாம் பாகத்துக்கான ஒரு அடித்தளத்தையும் கொடுத்துருந்தாங்க. அது வந்து கொஞ்சம் தேவையற்றதுன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த படத்தை இன்னொரு 20 நிமிஷம் சொல்லியிருந்தாலே படத்தை எடுத்து முடிச்சிருக்கலாம். அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஒரு சின்ன கதை தான். இதை வந்து 2 பாகமாக கொடுக்கணும் அப்படிங்கிற தேவை வந்து இல்லை அப்படின்னு தான் எனக்கு தோணுச்சு. அதை வந்து கொஞ்சம் குறைச்சிருக்கலாம். அதே மாதிரி ஒரு சில காட்சிகளை வந்து தவிர்த்திருக்கலாம். இளைஞர்கள்னாலே குடிப்பாங்க, தண்ணி அடிப்பாங்க, அந்த மாதிரி காமிச்சிருந்தாங்க. அதுவும் குடிக்கிறது எல்லாம் சாதாரணமான விஷயம் அப்படின்னும் காட்சிப்படுத்துகிற மாதிரி எனக்கு தெரிஞ்சது. அது வந்து கொஞ்சம் தவிர்த்திருக்கலாம் என்னை பொறுத்த வரைக்கும். இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் மொத்தத்தில் இந்த படத்தை தாங்கி பிடிச்சது யார் அப்படின்னு பார்த்தோம்னா சரத்குமார் அவர்களும் மேத்யூ தாமஸ் அவர்களும் பவிஷ் நாராயணன் அவர்களும் தான். ஏன்னா கதை நாயகனுக்கும் அவரோட நண்பருக்கும் இருக்கிற நகைச்சுவை காட்சிகள் நல்லா போயிருந்த மாதிரி கதை நாயகனுக்கும் அவரோட காதலியோட அப்பாவுக்குமான ஒரு முரண் வந்து தெளிவாகவே சொல்லியிருந்தாங்க. பல இடங்களில் தனுஷ் அவர்களோட சாயலும் அதிகமாகவே தென்பட்டது. சரிங்க, மொத்தத்தில் படம் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஒரு பரபரப்பான படம் எதிர்பார்த்தீங்கன்னா உங்களுக்கான படம் இது இல்லை. பொறுமையாக நான் பார்ப்பேன், எனக்கு வந்து ஒரு பார்த்து முடிச்சதுக்கப்புறம் ஒரு நல்ல படம் பார்த்த ஒரு உணர்வு வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் இந்த படத்தை பார்க்கலாம். ஆனால் பொறுமையாக பார்க்கணும். அந்த வகையில் இந்த படம் நல்ல படம் தான். அவ்வளோதாங்க இந்த படத்துக்கான என்னோட விமர்சனம் இவ்வளவுதான். நீங்கள் படம் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி இருந்துச்சு இந்த படம் அப்படிங்கிறத கருத்து பெட்டியில் சொல்லுங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போனா தான் நான் அடுத்து வெளியிடுகிற ஒவ்வொரு காணொலிகளும் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். இது போக உங்களுக்கு வேறு ஏதாவது கருத்துக்கள் இருந்துச்சுனாலும் கருத்து பெட்டியில் தெரியுங்க. உங்கள் கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத நான் படித்து தெரிஞ்சுக்கிறேன். நான் உங்களை அடுத்து நல்லதொரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.